வீட்டில் தம்பி பிரதர்லாம் நல்லா இருக்காங்களா? சீதா தங்கச்சி வாங்க. இனிய இரவு வணக்கம் சகோதரி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு? நான் சாப்பிட்டு விட்டேன். இன்று சாதம் சாம்பார் ரசம் வைத்து சாப்பிட்டேன்னு சொல்கிறாங்க முருகன் அண்ணா. சீதா சிஸ்டர் வணக்கம்னு சொல்கிறாங்க சம்பத் ப்ரோ. முருகன் அண்ணா இட்லி சாப்பிட்டாச்சுன்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். சீதா சிஸ்டர் உங்களுக்கு உடம்புலாம் பரவாயில்லையா, நல்லா இருக்கா? சம்பத் ப்ரோ வணக்கம்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். ஓகே தங்கச்சி நன்றின்னு சொல்கிறாங்க முருகன் அண்ணா. ஓகே முருகன் அண்ணான்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். சிஸ்டர் ஆமாம். ஓ, அவங்க சாப்பிட்ற டைம்னு சொல்கிறீங்களா? Okay okay Sampath bro okay. ம். அனைவரும் நலம் sister. Okay okay, super super Seetha sister. உடம்பெல்லாம் பரவாயில்லையா உங்களுக்கு? சம்பத் ப்ரோ வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. நீங்கள் காஃபி குடிச்சிட்டீங்களா முருகண்ணா? நிறையா தான் இருக்குது காஃபி. குமார் அண்ணா இருக்கீங்களா?
என்னப்பா?
பரவாயில்ல சிஸ்டர், உடம்பு லைவ் எல்லாம் கேன்சல் ஆகிவிட்டது, தொடர்ந்து வர முடியல. அப்படியா? ஓகே ஓகே சீதா சிஸ்டர், பரவாயில்ல பரவாயில்ல சிஸ்டர். மாமான்னு சொல்லி ஹார்ட்டு தராங்க. ஐயோ, அவங்க மாமாக்கு என்னென்னமோ தராங்க மாமா. சந்திரசேகரன் ப்ரோ வணக்கம்னு சொல்கிறாங்க சம்பத் ப்ரோ. ஓ, உங்களிடம் பேசியபடியே காஃபி குடித்து விட்டேன். அப்படியா? சரி சரி, நான் காஃபி குடிச்சிட்டீங்களா? ஆமாம், மணி வேற ஆயிடுச்சு இல்லை, 10:45.
கமெண்டே காணோமே. இந்த லைவ் முடிச்சுட்டு இன்னொரு லைவ் போடவா? ஒரு அரை மணி நேரம்.
பால்
ம்.
பால்
என்னாச்சு? யாரையும் காணோம். சரி, லைவை முடிச்சுக்கலாமா? 5 பேர் இருக்காங்க. Sister Seetha sister bye, good night. Good night Sampath bro, good night. Thank you so much லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. ஹாய் ஹாய் ப்ரோ, ஏசு ப்ரோ ஹாய், முருகண்ணா.